ஜெனி.
ஏய் சிவா, உனக்கு அறிவு இல்ல. சீ, நீ ஒரு மனுஷன் தானே. உன்னால நம்பி தான் இங்க வந்து உட்கார்ந்திருந்தேன். என்ன இப்படி பண்ற?
ஏய், எதுக்கு இப்ப கத்துற? என்ன நடந்துருச்சு? ரொம்ப ஓவரா குதிச்சிட்டு இருக்க. சிப்ப.
ஏய் சீ, உனக்காக தான் நான் டூரே வந்து தெரியுமா? எங்க அம்மா எங்க அப்பா எவ்வளவோ ஃபோர்ஸ் பண்ணாங்க போகாதன்ட்டு. அவங்கள்ட்ட எல்லாம் அடம் பிடிச்சி நான் உனக்காக டூர் வந்தேன் பாரு. நீ ஆரம்பத்திலே ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்க அப்படின்றது என்கிட்ட சுஜி சொன்ன. ஆனா நான் தான் நம்பல. சரி ஓகே, நம்பாம இல்லை, என் ஃப்ரெண்டு சொல்லி நம்பினேன். ஆனா உங்ககிட்ட கேட்டா நீ கஷ்டப்படுவ, ஏதாவது திட்டுவ அப்படின்றதுக்காக தான் நான் கேட்கல. ஆனா இப்ப தெரியுது நீ நடந்துக்கிற விதத்துல ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு என்ன வந்து பார்க்க வந்திருக்க நாய். ச்சீ, தப்பு தப்பா நடந்துக்கிற பொறுக்கி. இனிமே என் மூஞ்சி முழிக்காதடா. உன் பேச்ச கேட்காம வந்தேன்ல, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
ஏய் சிப்படி, ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கா. ஐயோ ஏய் மச்சான், என்னடா பண்ண? ஏன்டா ஜெனி அழுதுட்டு போறா? ஏய் நான் ஒண்ணுமே பண்ணலடா, அவ சும்மா ஓவரா பண்ணிட்டு அழுதுட்டு போறா. அதுக்கு நானா ஒன்றும் பொறுப்பாக முடியாது. சும்மா என்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்காதடா. டேய், நீ ஒன்றும் பண்ணலனாலும் என் ஆளு சுஜி என்கிட்ட பேச மாட்டாடா. இப்போ இவ அழுதுட்டு போறா, என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. ஏன்டா மச்சான் அப்படி இருக்க வெண்ண? ஐயோ, நான் இவனை பாப்பனா அவளை பாப்பனா? ஐயோ கடவுளே, சம்பவம் பண்ணிட்டு தைரியமா உட்காந்துருக்கான் பாரு மெண்டல் பையன் முட்டைக்கண்ணா. ஏய் போடா மச்சான், டென்ஷன் ஆகுது. இப்படியே படுத்து தூங்குவோம்.
சோனா, மார்னிங் நீ என்ன ட்ரெஸ் போட்டுக்குவ? எஸ் கரெக்ட், இதான் கம்ஃபர்டபுளா இருக்கு.
எம்மா, ரூம்ல யாருமா? உங்க ஃப்ரெண்டு அங்க கார்னிஷ்ட உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா, போய் பாருங்க. சீக்கிரம் போய் பாருங்கம்மா, என்னன்னு தெரியல.
ஐயோ ராதிகா, இப்போ என்னடி பண்றது? மேம் கிட்ட எதுவும் சொல்லாம நம்மளே போய் ஃபர்ஸ்ட் பார்ப்போம் என்ன? அதுக்கப்புறம் வேணா மேம்கிட்ட சொல்லலாம். ஜினி, ஜினி என்னாச்சு? சுஜி, சிவா தானே பார்க்க வந்த? சிவா எங்க முதல்ல? ஏன் நீ மட்டும் தனியா நிக்கிற? எதுக்கு அழுகுற முதல்ல அதை சொல்லு. எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. சொன்னா நீங்க தப்பா எடுத்துக்குவீங்களோன்னு தோணுது. அடிச்சி சொல்லு, ஃப்ரெண்ட்ஷிப்ல என்ன தப்பா எடுத்துக்குவாங்களான்னு தோணுது. அறிவில்லையாடி, சொல்லுடி ஃபர்ஸ்ட் என்னன்னு. சுஜி, நான் சிவாவை தானே பார்க்க வந்தேன். சிவா என்கிட்ட ட்ரிங்க்ஸ் பண்ணி தப்பா நடந்துக்கிறான்டி.
ஐயையோ, பால்வாடி மாதிரி எல்லாத்தையும் ஒன்னோடாம சொல்லிவிட்டாளே.
ஜெனி அழுகாத, ஜெனி அழுகாத, நம்ம ரோட்ல நிக்கிறோம், அழுகாதடி. இப்ப சிவாவை தப்பா நினைக்கிறதா என்னாலும் தெரியல. அவன் ட்ரிங்க்ஸ் பண்ணிருக்கான் சரி, அவன் நார்மலா இருந்தா கூட அவனை ஏதாவது சொல்லலாம். அவன் ட்ரிங்க்ஸ் பண்ணிருக்கான், ஓகே விடு, இது ஒன்றும் நார்மல் தாண்டி, அழுகாதடி. என்ன இருந்தாலும் அவன் என்கிட்ட தப்பா நடந்திருக்க கூடாதுல்ல.
அதுவும் ட்ரிங்க்ஸ் அடிச்சா இப்படிதான் ஏப்பாங்க. அவங்கள சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்ல. ப்ளீஸ் நீ இதை எதுவும் நினைச்சுக்காத. எனக்கும் கோவம் தான் வருது. பட் ஆனா உன் மேல தான் எனக்கு கோவம் வருது. பசங்கலாம் அப்படிதான். என் மேல எதுக்குடி உங்களுக்கு கோவம் வருது? அவன் தாண்டி என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டான். இங்க பாரு, நீ அவனை பார்க்கணும்னு உனக்கு தோணுச்சுல, அதே மாதிரி அவன் ட்ரிங்க்ஸ் அடிச்சிருக்கான். அவன் நார்மலா இல்ல. ஸோ அவனுக்கு ஏதாவது தோணிருக்கும், அந்த மாதிரி நடந்திருப்பான். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணா? அவன் கிஸ் பண்ணிட்டான் தெரியுமா? அடி செருப்பால படி. இதெல்லாம் ஒரு கேஷுவலான ஒரு விஷயத்த பெருசுபடுத்திட்டு என்னமோ ஏதோன்னு எங்களை ஒடியார வச்சிருக்க. லூசு பிடிச்சவளை எப்படி?
ஆ, கிஸ்ஸா? கிஸ்ஸு தான் நம்ம மச்சான் அடிச்சிருக்கானா? அதுக்கு தான் அந்த ஜெனி ஊரே கூட்டி அழுதாளா? தப்பிச்சோண்டா சாமி.
அப்படின்னா கிஸ் பண்ணா தப்பு இல்லையா? என்னடி பேசுறீங்க? லூசு பிடிச்சவளே, கிஸ் பண்ணா என்ன தப்பு? லவ் தானே பண்றீங்க, வேற எதுவும் பண்ணல. இந்த மாதிரி டூர் வந்திருக்கோம், நைட் டைம்ல நீங்க மீட் பண்ணணும்னு தோணிருக்கு, லைட்டா கிஸ் பண்ணிருப்பான். அதுக்கு போயிட்டு இவ்வளோ கூச்சல் போட்டுட்டு கத்திட்டு இருக்க. கார்த்திக் உனக்கு கிஸ் பண்ண இருந்தா உனக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆஹா ஆஹா.
ஏய், நாங்களா இருந்தாலும் இப்படிதான் இருந்திருப்போம். அதுக்காக உன்ன மாதிரி கத்திருக்க மாட்டேன். சீ போடி.
ஓகே, நம்ம ஆளை அப்படியே அங்கிட்டு கூட்டிகிட்டு போக வேண்டியதான். ஆ சுஜி, சுஜி கொஞ்சம் வரியா?
அட்டி செருப்பல நாயே, எங்கடா இந்த சிவா வந்தனா உயிரோட இருக்க மாட்டான்னு சொல்லி வை. மூஞ்சி மோரே பாரு, நீ என்னதான் பண்ணிட்டு இருக்க? ஆ? கூட இருந்தானே உன்கிட்ட சொன்னேன்.
என்னையா சுஜி திட்டுற? நான் என்னடி பண்ணேன்?
ஏய், அவன் ஃபர்ஸ்ட் ஏறும் போதே அவன் குடிச்சிருந்தானே எனக்கு நல்லாவே தெரியும். மறுபடியும் போய் குடிச்சிருக்கீங்க, ஃப்ரெஷ்ஷப் கூட ஆகலன்னு எனக்கு நல்லா தெரியும். அறிவிலியாடா கூடுதலா இருக்க நீ, எதுக்கு விட்டுட்டு இருக்க தனியா? தூசு பிடிச்சவனே.
நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன், என்னைய விடு சாமி. இங்கே போற மாதிரியே தான் என் மேலே ஏறுன்னு ஏறுறாளே.
உங்களுக்கு வேற வேலையே இல்லை. நாங்களும் என்னமோ ஏதோன்ட்டு வரோம். அப்படின்னா கிஸ் பண்ணா தப்பு இல்லையா? என்ன இவ்வளவு அப்படி பேசிட்டு போறாளுங்க? அச்சச்சோ, நம்ம வேற சிவாவை கண்ணா பின்னான்னு திட்டிட்டு வந்துட்டோம். சிவா சாரிடா, ஆனாலும் நல்லா தான் இருந்துச்சு. சிவா கிட்ட போய் சாரி சொல்லுவோம்.